Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, எப்போதும் போல் ஒரு சூப்பரான temple vlog தாங்க பார்க்க இருக்கோம். இந்த சிவராத்திரிக்கு நாங்கள் வீட்டில் யூஸ்வலாக சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து கோயிலுக்கு போகாமல் இருந்ததுனால அந்த பூசாரியிலேருந்து அங்கே வரவங்க ரெகுலராக வரவங்க எல்லாருமே வந்து ஏன் வர்றதில்லை அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என் வீட்டுக்காரர் அவங்க கூடலாம் பேசிகிட்டு இருந்தார். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பேர்லாம் அங்கே பழக்கம் கிடையாது, நான் எப்பயாவது தான் போவேன். அதனால் ஆனாலுமே அங்கே வந்திருந்தவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா என்கிட்ட பேசினாங்க. அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, உனக்கு நிறைய கடவுள் நம்பிக்கை இருக்குமா, நீ வந்து ரொம்ப நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க எதை வச்சு சொன்னாங்கன்னே தெரியல. ஒரு 5 நிமிஷம் தான் நான் அவங்கக்கிட்ட பேசினேன். இது எல்லாமே வந்து கடவுளோட ஆசீர்வாதமாக தான் நான் பார்க்குறேன். அப்புறம் அடுத்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிவன் கோயில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குன்றத்தூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போனோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா குன்றத்தூர் சிவன் கோயில். குன்றத்தூரோட அந்த மெயின் ரோடு இருக்குது பாருங்கள், அங்கேருந்து இந்த கோயில் வாசல் வரைக்கும் எவ்வளோ தலை தெரியுது பாருங்கள், அவ்வளோ கூட்டம். அவ்வளோ பேருக்கும் பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கிர்ஜித்து உனக்கு பசி எடுத்தால் போய் வாங்கி சாப்பிட்றா அப்படின்னா, இந்த கூட்டத்தெல்லாம் கண்டு நான் எவ்வளோ நேரம் க்யூவில் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போகவே இல்லை இந்த பிள்ளைங்க. நாங்களும் போகல. சாமியை மட்டும் சூப்பராக பார்த்தோம். இவ்வளோ பெரிய க்யூ பாருங்கள். பொறுமையாக இருந்து அந்த கடவுளோட தரிசனம் வந்து எங்களுக்கு முழுசாக கிடச்சிது. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் கோவில் புளியோதரை, ஒரு புளியோதரை ஒரு கப் வந்து 20 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க, 20 ரூபா. அது மட்டும் பார்த்திங்கன்னா 2 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க, ஆளுக்கு 2. அது வந்து சாப்பிட்டோம் உட்காந்து. சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். அப்புறம் நான் இதை பதிவு பண்ணி ஆகணும். பக்தர்கள் பாருங்கள், எவ்வளோ பேர், சிவனோட பக்தர்கள் இவ்வளோ பேர். இவங்க எல்லாருமே வந்து நைட்டு ஃபுல்லாக இருக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளாசிக்கல் டான்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு டீ காஃபி இஞ்சிலாம் போட்டு நல்லா சூப்பராக டீலாம் வந்து எல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. எங்களால் தாங்க போய் வாங்க முடியல. இந்த பிள்ளைங்களும் வந்து எங்களை எங்கேயுமே விடலை, எங்களை அலோவ் பண்ணல எங்கே போகிறதுக்குமே. எங்களுக்கும் டைம் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நான் எல்லாத்தையும் வாட்ச் மட்டும் பண்ணிட்டு வந்தேன். ஒரு பக்கம் ருத்ராட்ச கொட்டை கொடுத்தாங்க, ஒரு பக்கம் பிஸ்கெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அவங்கவுங்க விருப்பப்பட்ட விஷயங்களை. அப்புறம் ஒரு பக்கம் கற்கண்டு, அதுக்கப்புறம் அந்த ஜீரக மிட்டாய், அந்த மாதிரி அவங்களால என்ன முடியுமோ, என்ன வந்து மற்றவங்களுக்கு தானம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து அங்கே செஞ்சிட்ருந்தாங்க. எனக்கு வந்து அப்போ என்ன தோணுச்சு அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு சிவன் கோயில் பார்த்தோம். அங்கே சுவாமிகளுக்கு ஒரு பூ கூட இல்லாமல் இருந்தது, விளக்கு வைக்காமல் இருந்தது. ஸோ அந்த கோவில் இப்போ இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இமேஜின் பண்ணிக்கிட்டேன். எங்களுக்கு டைமே இருக்கிறது இல்லைங்க. இல்லைன்னா நாங்கள் அந்த கோவிலுக்குமே போயிட்டு கூட எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஒன்றும் இல்லை, அட்லீஸ்ட் நான் என் கையால் அங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு தெய்வங்களுக்கு விளக்கு வச்சா போதும் அப்படின்லாம் எனக்கு ஆசையாக இருந்தது. பட் முடியலை, நேரம் இல்லை, உடம்பு முடியல. ஏன்னா அந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அழகான கோவில், ரொம்ப ஸ்பேசியஸான ஒரு கோவில், நிறைய இடம் இருக்குது. நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், அங்கே வந்து நிறைய காது குத்து, கல்யாணம் இந்த மாதிரிலாம் வந்து செய்வாங்க அப்படின்னு. அதுவும் நான் சிவன் கோயில் போயிருந்தப்போ தான் ஒரு அம்மா வந்து அதை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வேளை அந்த கோயிலாக இருக்குமோ என்னமோ தெரியலம்மா அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் சொன்னேன் எக்ஸாக்டாக அதுவாக தாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி இடங்களுக்கு, அந்த மாதிரி கோவில்களுக்கு தான் அதிகமாக எதுவுமே கிடைக்கிறதில்ல. அந்த இடத்துக்கு நாம் போய் செய்யும்போது அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கும். அது நம்ம செஞ்சதுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்தளவுக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். ஓகேங்க, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.